காரைக்காலில் இருக்கக்கூடிய மத்திய பல்கலைக்கழகத்தில் பணியாற்றக்கூடிய அந்த சென்ட்ரல் ஹெட் என்று சொல்வார்கள், அவர் மீது ஒரு பாலியல் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கின்றது. அது வலைதளங்களில் ஒரு அந்த பெண்ணுடைய குரல், அந்த பெண் மாணவியுடைய குரல் உலகம் முழுக்க போயிட்டு இருக்கு. ஆனா இது வரைக்கும் யூனிவர்சிட்டியில இருந்து எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. இதை கண் துடைப்புக்கு ஒரு கமிட்டி அனுப்புறாங்க, பேசுறாங்க. அங்க வந்து அங்க இருக்க ஒரு ஸ்டூடெண்ட்ஸை வந்து கன்வின்ஸ் பண்றாங்க, இதெல்லாம் நம்ம எல்லாம் பல்கலைக்கழகம் ஒரு குடும்பம், கொஞ்சம் நம்ம செய்தியெல்லாம் வெளியே போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பேசுற மாதிரிலாம் தெரியுது. இது வந்து பிள்ளைங்களும் என்ன சொல்றாங்க, எங்களுக்கு வந்து கன்வின்ஸ் பண்றாங்க தவிர நடவடிக்கை எடுக்கிற மாதிரி தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு பாலியல் அச்சுறுத்தல் வந்து இப்ப மட்டும் இல்லை, ரொம்ப நாளாவே நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்குது இப்போ. அதனால இனியும் தாமதப்படுத்தாமல் உடனடியாக அந்த ஹெச்ஓடின்னு சொல்லக்கூடிய அவர் மாதவராக ஏதோ பேர் சொல்றாங்க, அவர் வந்து சஸ்பெண்ட் பண்ணணும். சஸ்பெண்ட் பண்ணிட்டு ஒரு நல்ல பெரிய அளவுல ஒரு கமிட்டி அமைச்சு அது உண்மையா இருந்தால் இதுவரை என்ன நடந்திருக்கு, யார் யாருக்கு அந்த மாதிரி பாலியல் துன்புறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு இனிமே காரைக்காலில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்காதுங்கிற உத்தரவாதத்தை துணைநிலை ஆளுநர்களும் வைஸ் சான்சலரும் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் தர வேண்டும் என்பதற்காக நாங்கள் ஒவ்வொரு சந்திக்க பார்த்திருக்கின்றோம். வைஸ் சான்சலர் வந்து இந்தியாவில் இல்லை, வெளிநாடு சென்றிருக்கிறார் சொல்லியிருக்கிறார்கள். நானும் சட்டமன்ற உறுப்பினர் நாகதி அவர்கள் தான் சென்றிருக்கின்றோம். இப்பொழுது துணைநிலை ஆளுநர் பார்க்க வந்திருக்கிறோம். அவர்கள் அந்த வீடியோ கான்ஃபரன்சிங்ல இருக்காங்க. முடித்துவிட்டு அழைப்பதாக உறுதியளித்திருக்கின்றார்கள். அடுத்து முதலமைச்சரை சந்தித்து பேச இருக்கின்றோம். நல்ல தீர்வு ஓரிரு நாள் கிடைக்கவில்லை என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய அளவிலே போராட்டத்தில் களமிறங்கும் என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். உடனடி விசாரணை தேவை, உடனடி பதவி நீக்கம் தேவை. இப்ப இவர் ஒருத்தர் தான் வந்து தைரியமா வெளியே சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் ரொம்ப பயந்து பயந்து இந்த படிப்பே வேண்டாங்கிற அளவுக்குலாம் அந்த பிள்ளை போயிருக்கு. கேட்கற யார் எந்த ஒரு பெற்றோருக்கும் வந்து ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. ஏன்னா அந்த யூனிவர்சிட்டியை கொண்டு போறதுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டு போனோம். முதலமைச்சர் ரங்கசாமி சார் பேசி இந்த இடத்த வாங்கணும். அதுக்கப்புறம் வந்து ராமதாஸ் பேசி எம்பியா இருக்கும்போது எல்லா உதவியும் நிதி பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்று காரணம் நம்ம ஊர் பிள்ளைங்க படிக்கணுங்கிறது. இந்த மாதிரி பாலியல் துன்புறுத்தல் வருது என்று சொன்னால் அது நடந்து இத்தனை நாளா 10-15 நாளா ஓடிட்டு இருக்கு. எந்த விதமான நடவடிக்கை இருக்கும்போது அது பல்கலைக்கழகத்துடைய செயல்பாடு மிகவும் கண்டனத்துக்குரியது என்பதை நான் எனக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள நமது பக்கத்தில் இணைந்திருக்கவும். நன்றி.